Hello friends, welcome to web design Tamil tutorial part 3. நான் சீனு. லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோன்னா எப்படி நம்ம வந்து டொமைன் நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி காசு கொடுத்து வாங்குறது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தோன்னா எப்படி சர்வர் வாங்குறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு சர்வர் வாங்குறதுக்கு முன்னால் Google போயிடுங்க. அங்கே பார்த்தோன்னா top cheap hosting in India இல்லை டாப் சீப் ஹாஸ்டிங் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய ரிசல்ட் கீழே வரும். இதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுதோ அதில் ஏதாச்சும் ஒரு லிங்க்குக்கு போங்க. நான் பார்த்தோன்னா நான் ஃபஸ்ட் லிங்க்குக்கே இப்போ போகிறேன். போனால் அப்படின்னா top 10 best web hosting.com அப்படின்னு இருக்குது. அதாவது இப்போ 2013 எது எதெல்லாம் டாப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இது எதை வச்சு அனலைஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட காஸ்ட்டு, அதே டைமில் மணி பேக்கு, ஃபியூச்சர்ஸ், இந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து இதை வந்து வரிசைப்படுத்துவாங்க. ஸோ இதில் உங்களுக்கு எந்த வெப்சைட் வேணுமோ அந்த இங்கே பார்த்தீங்கன்னா காஸ்ட்டெல்லாம் இருக்கும். இதை நீங்கள் அனலைஸ் பண்ணி சர்வர் வந்து வாங்கணும். இந்த சர்வர் வாங்குறதுக்கு முன்னால் நீங்கள் காஸ்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்வர் வாங்கிடாதீங்க. ஏன்னா அதில் நிறையா ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதாவது நிறையா விஷயங்கள் இருக்குது. நம்ம எதுவுமே தெரியாத மொத்தமாக வாங்கிட்டோம் அப்படின்னா அப்புறம் பின்னால் மறுபடியும் நம்ம காசு கட்ட வேண்டியதாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஐபேஜ் இந்த இதுக்கான ரிவ்யூ போகிறேன். பார்த்திங்கன்னா ஐபேஜ் ரிவ்யூவு. இந்த ரிவ்யூவில் இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த ரிவ்யூ அப்படின்றது பார்த்தோன்னா இது என்னென்னலாம் சப்போர்ட் பண்ணுது, இது என்னென்னலாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அன்லிமிட்டெட் ஸ்பேஸு, அன்லிமிட்டெட் பேண்ட்வித்து, அதே டைமில் Free டொமைன், FTP manager இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. இது ஒவ்வொன்றும் பார்த்தோன்னா அன்லிமிட்டெட் ஸ்பேஸ்ங்கிறது மேக்ஸிமம் இது எது எதுக்கு அன்லிமிட்டெடு, எந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத நான் பாருங்கள் கம்பேரிஷன் பண்ணி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முன்ன ஐபேஜில் சொன்னேன். இப்போது கோடாடியில் எப்படி அதேமாதிரி பிளானிங் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெப்சைட்டில் மூணு விதமாக நம்ம வந்து சர்வர் வாங்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தோன்னா எக்கானமி, அப்புறம் டீலக்ஸு, அப்புறம் அல்டிமேட் அப்படின்ட்டு. அதில் லோயஸ்ட் ப்ரைஸ் பார்த்தோன்னா மந்த்துக்கு 243.39. இது பார்த்தோன்னா 44% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 50%. இங்கே வந்து இங்கே ஏன் கம்மி காசு, இது ஏன் அதிக காசு அப்படின்னு பார்த்தோன்னா, இது பார்த்தோன்னா ஒவ்வொன்று இதையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணணும். ஒரு வெப்சைட் இங்கே பார்த்தோன்னா அன்லிமிட்டெட் Website, இங்கேயும் அன்லிமிட்டெட் Website. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்க் ஸ்பேஸ் பார்த்தோன்னா அன்லிமிட்டெடு வெறும் இங்கே 100 GB இருக்குது, இங்கே அன்லிமிட்டெடு, இங்கேயும் அன்லிமிட்டெடு. இந்த பேண்ட்வித்துன்றது ரொம்ப முக்கியம். அதாவது நம்மளோட வெப்சைட்டுக்கு எவ்வளோ பேர் வராங்களோ அதை பொறுத்து இந்த பேண்ட்வித் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தியாகிட்டே போகும். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து பேண்ட் லிமிட்டு ஒரு 100 GB அந்த மாதிரி வாங்கியிருந்தோம் அப்படின்னா ஒரு 1000 பேர் வராங்கன்னா அவங்க அவ்வளோ பேருக்கும் 1000 பேர் வரும்போது ஒரு 500 பேருக்கு மட்டும் டிஸ்பிளே ஆகும், மீதி பேருக்கு டிஸ்பிளே ஆகாது.
ஸோ இந்த மாதிரி டைமில் எல்லாருக்கும் நம்மளுக்கு வரவங்க எல்லாருமே நம்ம வெப்சைட் டிஸ்பிளே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பேண்ட்வித் வந்து வாங்குகிறோம். இந்த பேண்ட்வித் வந்து எப்பயுமே அன்லிமிட்டடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அன்லிமிட்டெட் இல்லை அப்படின்னா அன்லிமிட்டெட் பேக் என்னவோ அது பார்த்து வாங்கிக்கோங்க. முதல்ல நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, முதல்ல நான் ஒன்று சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் வெப்சைட் வந்து கற்றுக்கணும் இல்லை ஏதாச்சும் இப்போதைக்கு ஒரு சும்மா சிம்பிள் வெப்சைட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேசிக் பிளானே கூட எடுக்கலாம். இல்லை நாங்கள் லாங் லைஃபாக வெப்சைட் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அல்டிமேட் எடுத்துக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து அல்டிமேட், அதேமாதிரி ஒவ்வொரு வெப்சைட்டில் பார்த்தோன்னா ஒவ்வொரு நேமில் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்தெந்த வெப்சைட்டில் வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா MySQL அப்படின்ட்டுலாம் இருக்குது. இந்த MySQL பார்த்தோன்னா நம்மளோட டேட்டா பேஸை வந்து சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு. இப்போ நம்மளோட வெப்சைட்டில் வரவங்க கமெண்ட் கொடுக்கறது எல்லாமே பார்த்தோன்னா கமெண்ட் கொடுக்குறதெல்லாம் இந்த டேட்டா பேஸில் தான் போய் ஸ்டோர் ஆகும். அந்த மாதிரி டைமில் இது பார்த்தோன்னா 10, 25, இது பார்த்தோன்னா அன்லிமிட்டெட் இருக்குது. அன்லிமிட்டெட்னா நம்ம வந்து எவ்வளோ டேட்டா பேஸ் வேணாலும் சேவ் பண்ணிக்கலாம். மற்ற பிளான்ஸ் இங்கெல்லாம் பார்த்தோன்னா premium DNS, SSL certificate, malware scanner அதெல்லாம் இதில் இருக்காது. ஏன்னா அதுக்காக தான் இதோட காஸ்ட் வந்து லோவாக இருக்குது. நீங்கள் பேசிக்காக நீங்கள் வந்து சும்மா இப்போதைக்கு க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேசிக் பிளான் எடுத்து நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். சர்வர் வந்து வாங்குறதுக்கு முன்னால் எல்லோரும் பண்ணுற தப்பு என்னென்னா, கம்மி காசாக வருது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுறாங்க. அப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பின்னால் பார்த்தோன்னா அப்போ வந்து இந்த மாதிரி அன்லிமிட்டெட் ஸ்பேஸ் எல்லாம் இல்லையே அந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா நானும் அந்த மாதிரி பட்டிருக்கேன். ஏன் அன்லிமிட்டெட் வந்து ஹை காஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு தெரியுதோ இல்லையோ, நம்ம வாங்கும்போது அன்லிமிட்டடாக வாங்குனீங்கன்னா அப்புறம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் போது இதை பற்றி நல்லா தெரிஞ்சுப்பீங்க. ரெகுலராக மெயின்டைன் பண்ணுறவங்க மட்டும் இது மாதிரி வாங்குங்க. நிறைய பேர் பார்த்தோன்னா இப்போ நான் சொல்கிறத கேட்டு அன்லிமிட்டெட் தான் பெஸ்ட்டு அந்த மாதிரி சொல்லி வாங்கிடுவாங்க. அப்புறம் பார்த்தோன்னா ரெகுலராக போகாத, யூஸ் பண்ணாதே, தேவையில்லாத காஸ்ட்டும் வேஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் எந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அதே டைமில் நீங்கள் கம்மி காஸ்ட்டில் வாங்கிட்டு அப்புறம் எனக்கு அல்டிமேட் வேணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணும்போது பார்த்தோன்னா இந்த ஆஃபரெல்லாம் இருக்காது. அப்படியே டேரெக்டாக தான் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அப்போ பார்த்தோன்னா நம்மளுக்கு காஸ்ட் வந்து இன்னும் ஜாஸ்தியாக போகும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் சூஸ் பண்ணும்போது எந்த பிளான் வேணுமோ அது வந்து நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட் ரெண்டு கிளாஸ் பார்த்தோன்னா டொமைன் நேமும் அப்புறம் இந்த ஹாஸ்டிங் பண்ணுறது, அதாவது சர்வர் எப்படி வாங்குறதுன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேருக்கு இதில் சந்தேகம் வந்துருக்கும், என்ன எல்லாத்துக்குமே காசு கொடுத்து தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கானே, ஃப்ரீயாகலாம் பண்ண முடியாதா, ஃப்ரீயாக வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படின்ட்டுலாம் நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னுலாம் நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஃப்ரீயாக எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நான் வந்து வர கிளாஸில் சொல்கிறேன். இது ஃப்ரீயாக க்ரியேட் பண்ணுறதுக்கும் நம்ம காசு வாங்கி க்ரியேட் பண்ணுறதுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் வர டுட்டோரியல்ஸில் பார்ப்போம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.